வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறையாரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. கணவர் வந்து ஒரு ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் வேலைக்கு போவார், வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வர நேரத்தில் மனைவி வந்து அவரை 5 மணிக்கு ஆஃபீஸ் விட்டு தான் கிளம்பிட்டேனாலும் ஃபோன் பண்ணுவாங்க. மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் ஃபோன் பண்ணுவாங்க. இப்படி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவர் ஃபோன் வரும்போதெல்லாம் இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருப்பார். 2 நிமிஷத்தில் வரேன்னு சொல்லுவார். உடனே 2 நிமிஷம் கழித்து பார்ப்பாங்க. 2 நிமிஷம் கழித்து உடனே 2 நிமிஷம் ஆகிடுத்து என்ன வரலையே நீங்கன்னுவார். கேட்பாங்க அவங்க. உடனே இல்லைம்மா இதோ வந்துட்டேன் அப்படின்ட்டு மறுபடியும் சொல்லுவார். இன்னும் 15 நிமிஷத்தில் வந்துடுவேன்னு. இது பண்ணும்போது மறுபடியும் 15 நிமிஷம் ஆகி கேட்பாங்க. அப்போ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். அவருடைய அந்த மனைவி இருக்காங்க இல்லையா, அவர் தம்பி வந்து அவர்கிட்ட விசாரிச்சுட்டு இருப்பார். என்ன மாமா இப்படி வேலைலாம் போகுது அப்படி இப்படின்னு விசாரிச்சுட்டு இருப்பார். அதனால் அதை தவிர்க்க முடியாமல் அவர்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். அதை பேசிகிட்டு இருந்தோம். அந்த 15 நிமிஷம் ஆன உடனே இவங்க மறுபடியும் ஃபோன் பண்ணுவாங்க. ஏதோ கிளம்பிட்டேன் வந்துடுறாங்க, இது பண்ணி வந்துடுறேன்ட்டு உடனே நீ அப்படியே லைன்லேயே இருன்ட்டு ஃபோனை வச்சுக்கிட்டு காதில் வச்சுக்கிட்டே வண்டியை ஓட்டுவார். வண்டியை ஓட்டி கேட்டேன், அதை வந்துட்டேன்னா 5 நிமிஷத்தில் வந்துடுவேன், 3 நிமிஷத்தில் வந்துடுவேன், 2 நிமிஷத்தில் வந்துடுவேன், ஃபோனில் பேசிக்கிட்டே போவார். போயிட்டே இருக்கும்போது போகிற இதில் ஒரு முட்டு சந்து வரும். முட்டு சந்தில் போய் மோதிடுவார். வண்டியை ஓட்டுவார். கண்ட்ரோல் இல்லாமல் வேகமாக பேசிகிட்டே போனதுனால கண்ட்ரோல் இல்லாமல் போயிட்டு மோதிடுவார். மோதிட்டு உடனே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி அப்புறம் கட்டெல்லாம் போட்டுவிட்டு வீட்டுக்கு வருவார். வீட்டுக்கு வந்து மனைவி என்னங்க என்ன இது ஆச்சுன்னா அப்புறமா சொல்லுவார் இது மாதிரி விளக்கத்தை. இது மாதிரி வரும்போது நீ ஃபோன் பண்ண, அதனால தான் அதான் நான் நம்பலை, அதனால் நான் ஃபோன் பண்ணினே வந்தேன், அதனால தான் ஆக்சிடெண்ட் ஆகிடுது அப்படின்னு சொல்லுவார். நம்ம வந்து கணவன் மனைவின்றவங்க அவர் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இருந்தாலும் சும்மா சும்மா ஃபோன் பண்ணி தொல்லை பண்ணி போனால் இது மாதிரி எதாவது தவிர்க்க முடியாத விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அதனால் எப்பயுமே அடுத்தவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்றது தான் அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.